ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்மார்த்தமான வணக்கங்கள். இந்த பதிவு சிறப்பான பதிவு. புது வருட பலன்கள் வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று வரைக்குமே உலகியல்ல பலவித மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இருக்குது. ஏன்னா கர்ம கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அப்படி இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே கிரகங்கள் மாறதான் போகுது, நம்மளுக்கும் வந்து பயிற்சிகள் வந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதனால பன்னிரு ராசிக்காரர்களுமே வந்து நம்ம அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகளை தான் வந்து தாரக மந்திரமாக வைத்துக் கொள்ளணும். உங்க அனைவருக்கும் தெரிந்தது தான், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான நாள் அப்படின்னு வந்து நீங்க செயல்படும் பொழுது இந்த வருடம் மட்டுமல்ல, இப்ப வரக்கூடிய கிரக பயிற்சிகள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதுமே நீங்க சிறப்பாக இயங்கலாம். இப்போது கும்பராசி கும்ப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் கும்பராசிக்கு எப்படி வந்து சிறப்பான பலன்களை அளிக்கவிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது நிறைய பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை இதுதான் உங்களுக்கு வேணும். என்னம்மா எப்போ நாங்கள் இதுதான் கேள்விப்படுறோம், கும்பத்திற்கு துன்பம் தான் நீடிக்குமா, இன்பம் கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு தெரியுது. அப்படிலாம் வந்து எடுத்துக்கொள்ள வேண்டாம். கும்பத்திற்கு இந்த காலகட்டம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய முயற்சி பயிற்சி உங்களுக்கு சிறப்பான மகிழ்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய சொல்லலாம் உங்களுக்கு இந்த ஒரு பாசிட்டிவ் வேர்ட்ஸ்லாம். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய வேகம் எடுத்து நீங்கள் வந்து உங்களை வந்து செல்ஃபாக வந்து நீங்கள் டெவலப் பண்ணிக்கிறீங்களோ, உங்கள் தொழிலை வந்து முன்னேற்றிக்கிறீங்களோ, உங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம். நிறைய டிவைன் எனர்ஜி வேணும். உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தீங்கன்னா ராசியில் வந்து ராகு வந்துடுவார், அப்புறம் ஏழில் கேது இருக்கும், ரெண்டில் சனி இருக்கும். அதனால் நம்ம கம்யூனிகேஷன், வாய் வார்த்தை, பணம் கொடுக்கல் வாங்கல், அதே போல் கமிட்மெண்ட்ஸில் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டம் குருவானவர் உங்களுக்கு வந்தாலும் ஐந்தாம் இடத்துக்கு வந்தாலும் அவர் வந்து உங்களுக்கு ஒன்பது பதினொன்று ஒன்று என்ற இடங்களை வந்து பார்க்குறாரு. உங்களுக்கு எவ் எவ்வளோ ஒரு இக்கட்டான சூழல் இருந்தாலும் அதில் வெளிவரக்கூடிய ஒரு இறை இவனுடைய வழிபாடும் இறை ஆற்றலும் உங்களை சிறப்பாக வந்து தாங்கி பிடித்து கொள்ளும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கும்பம் தொழில் செய்கிற இடங்கள்ல நிறைய வேலை பளு, பணிச்சுமைகள் இதெல்லாம் இருந்தாலும் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து மனமாற அதை வந்து அப்சர்வ் பண்ணி கடந்து வந்துடணும். ஒவ்வொரு காரியத்திலையும் நில் கவனி செல். ஏன்னா விரயச்சனியாகவும் அவர் வந்து செயல்பட்டு நம்மளுக்கு ஜென்மசனியாக இருந்து இதை கடந்து இப்போ பாதசனிக்கு வந்திருக்கும். அதனால் இப்போ இருக்க ராகு கேது பொசிஷனும் நம்மளுக்கு சரியில்லை. அப்போ விநாயகர் வழிபாடும் துர்க்கையுடைய வழிபாடும் எப்போ நம்மளுக்கு இந்த காலகட்டம் இருக்கணும். நான் நீங்கள் எப்போ சனிக்கிழமையோ இல்லை வந்து நீங்கள் ஒரு வியாழக்கிழமையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமையோ நீங்கள் வந்து துர்கைக்கு வந்து ஒரு மம் குங்கும அர்ச்சனை செய்து ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ஒன்பது எலுமிச்சம்பழங்களை வந்து உதிரியாக எடுத்துகிட்டு போய் அம்பாளுக்கு தருவது உங்களுக்கு எல்லா வித சிரமங்கள்ல இருந்தும் அவங்களை வெளிவருவதற்கு உதவி பண்ணும். அதே போல் மாணவர்கள் இந்த காலகட்டம் படிப்பில் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்துங்க. குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திலையும் குழந்தைங்களுடைய முன்னேற்றத்திலையும் நீங்கள் வந்து இந்த காலகட்டம் அதிக கவனத்தை செலுத்தக்கூடிய காலகட்டமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். பணம் கொடுக்கல வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கிறவங்க தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். முகம் தெரியாதவர்கள், புதிய உறவுகள் குடும்பத்தில் வர்றதுல வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். வாய் வார்த்தை, கமிட்மெண்ட்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அதை செஞ்சு கொடுத்துருவேன் இதை செஞ்சு கொடுத்துருவேன் நம்ம சூழலை அறியாமல் சொல்லக்கூடாது. செஞ்சிட்ட பிறகு நம்ம வந்து அதை வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்றத சொல்லலாம். ஒருத்தருக்கு செய்யணும்னு நம்ம மனசால் நினச்சா மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், அதை வந்து வெளியில் வந்து இந்த காலகட்டம் சொல்லக்கூடாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க, உங்களை அப்கிரேட் பண்ணிக்கோங்க. உங்களை வந்து நிறைய செல்ஃப் மோட்டிவேஷன் நீங்கள் இந்த காலகட்டம் பண்ணணும். நிறைய டிப்ரெஸ்குள்ளே போயிடுவோம். இதை நீக்கிறதுக்கு தான் நாக யக்னோபவீத கணபதி. ஏன்னா கணபதியில் வந்து இந்த பாம்பையே வந்து பூணூலாக போட்டிருப்பாங்க இல்லையா, பிள்ளையாரெலாம் ஊர் சைடு இருப்பாங்க. அந்த பிள்ளையாரை வணங்குவது, துர்கையை வணங்குவது, வாராகி அம்மனை வணங்குவது, வாராகி அம்மனை பஞ்சமி நாட்களில் வணங்குவது, அந்த ஐந்து தீபம், அந்த ஐந்து திரி போட்டு ஒரே அகல் விளக்காவது அதை வந்து வழிபாடு செய்வது. நீங்கள் பிறந்த கிழமைகளில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருந்து வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லையா சாயந்தரம் நித்திய பிரதோஷம்தான் நாலு டு ஆறு, அதில் வந்து ஏதாவது ஒரு வழக்கத்தை வந்து பின்பற்றிக்கோங்க. மாற்றுத்திறனாளிகள், உடல் ஊனமுற்றோருக்கு நிறைய அன்னதானம் பண்ணும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்கள் நடைபெறும். கும்பம் வந்து உங்களை சுற்றி நல்லவர் கெட்டவர் ரெண்டு பேருமே கலந்தே இருக்கக்கூடிய சூழல் அமைப்பு தான் இருக்கும். அப்போ எப்படி அன்னப்பறவை பாலை மட்டுமே உறிஞ்சி எடுக்குமோ அந்த மாதிரி நீங்கள் நல்ல இதை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். அதே போல் பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய சூட்சும ரகசியங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். ஒன்றுமே இல்லை, டக்குன்னு மனசில் போனால் அது அப்படியே வந்து கண்டிப்பாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு சொன்னாலே நடக்கும். அப்போ நீங்கள் எப்படி அதை வந்து ஹேண்டில் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுவீங்க. பயந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வந்து அதிபாதாளத்துக்கு போயிட போகுது. தைரியமாக கடந்து வரணும் அப்படின்னீங்கன்னா கடந்து வர போகிறீங்க. ஏற்கனவே நான் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கேன் அப்துல் கலாம் ஐயாவுடைய பொன்மொழிகள், I am the best, I can do it, God is always with me, I am a winner, today is my day. இதை மட்டும் எப்போ தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட சொல்லணும். இதை நீங்கள் சொல்ல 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 நம்மளுடைய இதான் சுவிட்ச் வேர்ட்ஸ் மாதிரி. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பாசிட்டிவாக செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து சொல்கிறோம் செய்கிறோம் அப்படின்னும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம நல்ல எண்ணங்கள் தான் நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்கள் ஹார்மோன்களை சிறப்பாக இயங்க வைக்க உதவுகிறது. டெலிமியர்ன்ற ஒரு குரோமோசோம் வந்து குரோமோசோமுடைய நுனியில் இருக்கக்கூடிய என்சைம் இது. அது வந்து நல்லா சிறப்பாக இருக்கணும். அதுதான் வந்து நம்முடைய உடலுடைய வளர்சிதை மாற்றத்திற்கே காரணம். அந்த டெலிமியர் சிறப்பாக இருக்கணும்னா நல்ல எண்ணங்கள் தான் இருக்குமா. அதுதான் நம்ம முன்னோர்கள் அப்பயே சொல்லியிருக்காங்க, நீ எது என்ன நினைக்கிறையோ அதுவாக தான் நீ செயல்பட போகிறான்னு. அதனால நம்ம எண்ணங்களை சிறப்பாக வளர்க்கணும் செய்யணும்னா நம்ம முதல்ல அன்பு நிறைந்தவர்களாக இருக்கணும், நன்றி உணர்வோடு இருக்கணும். யார் என்னது செஞ்சாலுமே நல்லது செய்தாலும் இல்லை சா ஒரு சா சாதகமே இல்லாத செயல் செஞ்சாலும் அதில் இருக்க நல்லதை மட்டுமே பார்க்கணும். சின்ன உதவி செய்தால் அதை மலையளவு பாருங்கள். ஒருத்தவங்க பெரிய அளவு க நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்தா அதை கடுகளவு பார்க்கும்பொழுது அந்த இடத்துல நம்மளுக்கு அன்பும் நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறது ஒரு நன்றி உணர்வும் நான் தாராளமாக இருக்கும். அன்பும் அன்பு உணர்வும் இருக்கும்போது நம்ம இன்னும் சிறப்பாக இருக்கலாம். ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வந்து பீப்புள் ஸ்கில் தான் தேவைன்னு சொல்கிறாங்க. நம்ம திறமையே இருபத்தஞ்சி சதவீதம் போதுமா, பீப்புள் ஸ்கில் எழுபத்தைந்து சதவீதம் தேவைன்றாங்க. அடுத்தவங்க கிட்ட இருக்கிற குறைய வந்து நீங்கள் நிறைய கண்ணு குட்டி பார்க்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜென்மசனில் நிறைய யார் என்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் நம்ம மண்டையில் போட்டுக்கிட்டாச்சு. அதெல்லாம் இப்போ இருக்கவே கூடாது. என்ன குழப்பம், நம்ம நல்லா பண்ணுவோம், அடுத்த எதிராளியாக தப்பு சொல்லுவாங்க. இதையெல்லாம் சகித்து போகக்கூடிய மனப்பக்குவம் தேவை. இதற்கெல்லாம் மகான்களுக்கு தான் கிடைக்கும். நம்ம மனிதர்கள் ஆயிடுச்சு, நம்ம இந்த பக்குவத்தை கடக்கணும் இல்லையா? அதற்கு தான் சொல்கிறது, இறைவனுடைய பாதார விந்தங்களை நாம் பற்றி கொள்ளணும். கோளறு பதிகத்தை டெய்லியும் கேளுங்க, அனுமன் சாலிசாவை டெய்லியும் ஓட விடுங்க. எப்பொழுதும் வந்து நீங்கள் ஞாயிறு தோறுமோ இல்லை செவ்வாய்க்கிழமை தோறுமோ இல்லை வந்து சனிக்கிழமை தோறுமோ நீங்கள் வந்து சிவ வழிபாடு வைத்துக்கொள்வது, அதே போல் ஆஞ்சநேயர் வழிபாடு வைத்துக்கொள்வது, மனித முகமில்லா தெய்வங்களை வணங்குவது, துர்க்கை வாராகி அம்மன், அதே போல் புன்னைநல்லூர் மாரியம்மன், நாகத்தை குடையாக வைத்துக் கொள்கின்ற தெய்வங்களை வழிபட வழிபட உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இனிப்பு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தானம் பண்ணுறீங்களோ அவ்வளோ சிறப்பு. மெடிடேஷன், யோகா, தியானம் இதெல்லாம் செய்ய செய்ய உங்கள் மனசு ரொம்ப ஒருநிலைப்படும். நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படணும்னா நம்ம முடிவு வந்து தவறாக எடுத்துருவோம். அதனால் வந்து அறிவுபூர்வமாக முடிவெடுக்கணும், உணர்வுபூர்வமாக முடிவெடுக்கக்கூடாது. இதெல்லாம் வர்றதுக்கு தான் நம்ம வந்து இறைவனுடைய வழிபாடை வந்து பின்பற்றிக்கணும். அதுக்கு தான் இப்போ நிறைய மோட்டிவேஷன்ஸ்லாம் கிளாஸ்லாம் வைக்கிறாங்க. அதை தாண்டி மெடிடேஷன், யோகா, அப்படி இல்லைன்னா மூச்சு பயிற்சி செய்யுங்க. மூச்சு பயிற்சி எவ்வளோக்கு எவ்வளோ செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் கர்மா, அந்த மூச்சை வந்து நம்ம சரியாக கண்ட்ரோல் பண்ணிட்டோம், அந்த பிராணாயாமத்தை நல்லா பண்ணிட்டோம்னா கர்மா வந்து குறையும். அதுக்கு மேலே தீப வழிபாடு காலை நம்ம சொன்ன மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் மூன்றிலேருந்து ஒரு நாலரைக்குள்ளவோ நீங்கள் போட்டுட்டு கூட படுத்துக்கலாம்னு நான் சொல்லியிருப்பேன். எழுந்து முகம் கை கால் குளிக்கணும்னா இல்லை முகம் கை கால் கழுவிட்டு போடலாம். அப்படி இல்லை சாயந்தரம் நித்திய பிரதோஷத்தில் நாலரை டு ஆறு அந்த மாதிரி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. போட்டு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்போது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் வந்து இந்த வருடம் கிடைக்கும். ஒரு குருவுடைய, அதாவது ஏதாவது ஒரு தெய்வத்துடைய, ஒரு ஒருத்தருக்கு ஒரு பிடித்தமான இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா? ஓம் சரவண பாபாவோ இல்லை வந்து ராகவேந்திராவோ இல்லை சாய்பாபாவோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ஒரு குருவுடைய திருநாமங்களை உச்சரித்து கொண்டே வரும்பொழுது உங்களை சுற்றி வந்து ஒரு ஆறா வந்து கிரியேட்டிவிட்டி ஆகிடும். கும்பம் எந்த காலகட்டங்களிலும் இன்பத்தை பெறுவதற்கு இந்த எளிய வ வழிமுறைகளை பின்பற்றி வரும்போது மிக சிறப்பான பலன்களை கண்கூடாக பெறலாம். சோர்ந்து போய் மட்டும் கிரகங்கள் அது பாட்டுக்கிட்டு இயங்கிக் கொண்டே தான் இருக்குது. நம்ம வந்து அதற்கு இடம் கொடுக்காம நம்ம மாட்டிக்கொள்ளக்கூடாது. கருத்து யார் கேட்டாலும் கருத்து சொல்லக்கூடாது. கண்மூடி, செவிமூடி, வாய்மூடி இந்த மூன்று குரங்கு பொம்மை போல் இருக்கணும். புன்முறுவல் மட்டுமே பதிலாக உங்களிடமிருந்து மலரணும். இதுதான் உங்களுக்கு பதிலே. மற்றபடி அமைதியாக கடந்து வந்துட்டிங்கன்னா தைரியம் தன்னம்பிக்கையோடு இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த வருடமும் வந்து ரொம்ப அருமையான வருடமாக இருக்கும். உங்களுடைய செல்ஃபையும் உங்களுடைய தொழிலையும் நீங்கள் ஃபுல் கவனத்தை செலுத்துங்க. அதில் நீங்கள் வந்து புகுத்திக்கோங்க. ஒரு டைம் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் உங்களை செயல்படுத்தி கொள்ளும்பொழுது வேறு மற்ற சிந்தனை நமக்கு எதுவும் வராது. நம்ம மைண்டை கொஞ்சம் காலியாக விட்டோம்னா தான் எல்லா தேவையில்லாத சிந்தனைகள் தான் வரும். அதனால் நம்ம வேலைக்குள்ளே வந்து நம்மளை அதை வந்து புகுத்தி கொண்டோன்னா நம்மளை வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற சிந்தனைகள் வந்து அங்கே மட்டுப்பட்டுடும். தேவையில்லாத சிந்தனைகள் வராத போது கும்பம் இந்த காலகட்டம் இல்லை, வாழ்க்கையில் எந்த நாளுமே மிக சிறப்பான நிலையையும் அருமையான பலன்களையும் அதிகமாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.